தருவீங்களா தர மாட்டீங்களா சார்?
நான் பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க.
சார் உங்களை நீங்கள் அண்ணா நகரில் ஏறுனீங்க, இங்கே வந்து விட்டாச்சு.
நான் பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க.
நூற்றி எண்பத்தேழு ரூபா பில்லு.
ஆமாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, நூற்றி ஐம்பது ரூபாய் எனக்கு வந்திருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல, அவ்வளோதான்.
சரிங்க, நூற்றி எண்பத்தேழு ரூபா தாங்க,
மறுபடியும் அதுவே வரீங்க.
நூற்றி எண்பத்தேழு ரூபா தாங்க சார்.
இல்லைங்க, நீங்கள் ஏன் என்ன வழியில லோக்கல் நிப்பாட்டல?
ஆ சார், எனக்கு வந்து நீங்கள் நீங்கள் வண்டியில்
நான் வண்டியில் வண்டியில் ஏறும்போது சொன்னேன் லோக்கல் நிப்பாட்டு போகணும்னு சொல்லி.
உங்கள் கூட வந்தவர்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் சார், போகிற இடத்துல சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஏங்க நான் பக்கத்துலேயே இருக்கேன், நீங்கள் சொன்ன சொன்னான்னா என்ன அர்த்தம்?
அவர்கிட்ட கேளுங்க சார், ஃபோன் பண்ணி கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க சார்.
ஆமாம், அப்போ திருவள்ளூருக்கு ஒரு காலம் போயிட்டாரு. என்ன அவர் இன்னும் திருவள்ளூர் போயிருக்க மாட்டார், அது வேற கதை அது.
சரிங்க சார்.
ஆ
சரி, இப்போ அவர் வந்து ஜிகேஎம் காலனியில் அவர் இறங்க சொன்னார், இறங்கிட்டாரு. ஓகே, இறக்கி விட்டுட்டேனா?
ஆமாம், நான் தான் இப்போ நான் தான் நான் தான் இப்போ சொல்ல பாட்டேன்.
நிப்ப ஆமாம், சொன்னனால தான் நிப்பாட்ட முடியும் சார்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் நேரம் இங்கே தான் வந்திருப்பீங்க, அது நான் சொல்ல வரல.
ஆ சரி. ஆ ஆ
நான் ஏறும்போது லோக்கல் ஸ்டேஷனில் இறக்கிட்டு போகணும். பிரிட்ஜ் ஏறணும்னா நிப்பாட்டுதுன்னா கரெக்டு.
ஆமாம் சார், எனக்கு எனக்கு வீடு திருவா துரைப்பாக்கம், எனக்கு இந்த லோக்கல் தெரியாது. ஓலா ஊபர் ரேபிடோ மேப்பில் நீங்கள் எங்கே போட்டிருக்கீங்களோ இறக்கி விட்றது தான் எங்கள் வேலை. நீங்கள் ஒரு இடத்துல நிப்பாட்ட சொன்னீங்கன்னா கூட நான் நிப்பாட்டினேன். நிப்பாட்டினா இல்லைங்களா?
மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆ சொல்லுங்கள்.
லோக்கல்லையே சொல்லிடுறேன். நீங்கள் இதை நான் வண்டியில் ஏறும்போது சொன்னேன். நீங்கள் அங்கேயே எனக்கு இடம் தெரியும்.
நீ சார் எனக்கு நீங்கள் சொல்லுங்க சார்.
எனக்கு எனக்கு
வண்டியில் தான் என் கூட தானே சார் நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு வந்தீங்கன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
நீங்கள் எனக்கு லோக்கல் தெரியும் அப்போ சொல்ல வேண்டியதானங்க. அங்கேயே லோக்கல் இடம் தெரியாதுங்கன்னு சொல்ல.
சாரி சார், தெரியாமல் சார், முதல்ல மறந்துட்டேன் சார், எனக்கு தெரியாது மறந்துட்டேன் சார்.
ஆ ஆ இப்போ சொன்னீங்க இது கரெக்ட், அவ்வளோதான்.
ஆ ஆ
இப்போ சொன்ன மீதி எடுங்க. இப்போ சொன்னீங்க இது கரெக்ட்.
இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு வரேன், நீங்கள் இவ்வளோ பாடுபடுத்துறீங்களே சார் ஒரு டிரைவரை. என்ன சார் இப்படி, என்னென்ன சார் நியாயம் இது?
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ப்ரைவேட்டு ஆட்டோ வந்து ஆட்டோ பண்ணிட்டு வெயிட் பண்ண அவசியம் இல்லைங்க. கை கா கை காட்டினா கை கை கா இல்லை இல்லைங்க, கை காட்டு போட்டால் நின்று எங்கே போகணுமோ கரெக்டாக கேட்டு போய் இருக்குவாங்க.
நீங்கள் கை போட்டு வந்து கை போட்டு வந்தீங்கன்னா கூட சந்தோஷமாக ஏற்றிட்டு வருவோம் சார். விடு, அதை தான் சார் நானும் சொல்கிறேன், விடுவேன்னு சொல்கிறேன்.
இல்லை செய்யல இருங்க, வயலில் நிப்பாட்டுனா நிப்பாட்டுவாங்க.
நான் நிப்பாட்டுன்னு தான் சார் சொல்கிறேன்.
இல்லை எங்கே நிப்பாட்டிங்க? நிப்பாட்டாமல் வந்த பிறகு நாங்கள் சொன்ன பிறகு தாண்டிட்டோம்னு சொன்ன பிறகு தான் வந்து நிப்பாட்டிங்க.
ஏ சார், நீங்கள் இருக்கு இறங்குற விட நீங்கள் சொன்னால் தானே சார் எனக்கு தெரியும்.
அது அங்கேயே சொல்ல வேண்டியதானேங்க. யார் இடத்துலையே திருப்பி திருப்பி அதையே சொல்றீங்க.
மூணு ரூபா சில்லறை இல்லைங்க சார்.
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க.
மூணு ரூபா மூணு ரூபா தாங்க, மூணு ரூபா தாங்க, மூணு ரூபா தாங்க சார்.
நான் ஏழு ரூபா உங்ககிட்ட இருக்கு, ஏழு ரூபா உங்ககிட்ட இருக்கு.
எண்பத்தி ஏழு ரூபா, மூணு ரூபா நீங்கள் தரணும்.
அதான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன்.
அந்த இருபது ரூபாய் பத்து ரூபாய் கொடுங்க. மூணு ரூபா தாங்க. ஏழு ரூபா நீங்கள் தரணும் சார், நான் மூணு ரூபா தான் தரணும்.
நான் ஏழு ரூபா தரேங்க, மூணு ரூபா கொடுங்கன்றேன்.
பத்து ரூபா பத்து ரூபாய் தாங்க சார் தரேன். ஏன் சார் அந்த பத்து ரூபாய் தாங்க, இருபது ரூபா தரேன் சார், கொடுங்க
கொடுங்க கொடுங்க, இருபது ரூபா கொடுங்க தரேன். ஃபோனில் தான் வச்சிருக்கீங்களே, ஃபோனில் வச்சிருக்கீங்க எல்லாமே.
சார். பத்து ரூபாய் கொடுங்க சார். என்ன ஃபோனில் வச்சுருக்கேன்?
உங்களுக்கு ஃபோனில் பேசுறது தெரியும் இல்லையா?
என்ன பேசணும் தெரியும்?
ஆ ஆப்பா அப்புறம் என்ன
ஆ தெரியும், கொடுங்க சார். அந்த பத்து ரூபாய்க்கு கொடுங்க சார், இருபது ரூபாய் தரேன். உங்கள் காசு எனக்கு எது சார்?
இதை இதை முதலே செய்ய வேண்டியதானேங்க. பத்து ரூபா கொடுத்தீங்க மூணு ரூபாய் எடுத்து போறதுக்கா?
உங்கள் மூணு ரூபா எடுத்து நான் என்ன சார் கோட்டையா சார் கட்ட போகிறேன் சார்?
அப்ப அப்புறம் அப்புறம் எல்லாமே தான். நான் ஏழு ரூபாய் எடுத்து நான் என்ன பண்ண போறேன்?
சார் அது பத்து ரூபாய் தாங்க, இருபது ரூபாய் தரேன்.
கொடுங்க, இருபது ரூபாய் கொடுங்க, தரேன்.
நீங்கள் அந்த பத்து ரூபாய் தாங்க, கொடுங்க.
கொடுங்க, இருபது ரூபாய் கொடுங்க, தாங்க
மூணு ரூபா தாங்க.
தரேன். அவ்வளோதானே, மூணு ரூபாய் தராம
இருக்கு
ஆயிடுச்சா? மூணு ரூபா ரைட், அவ்வளோதான்.
எல்லாம் ரெண்டு ரூபா எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு வீடியோவில். இது நான் ரேபிடோக்கும் ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் அமுச்சு விட்றேன்.
ஆ போடுங்க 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 போடுங்க,
இந்த மாதிரி போடுவேன், கண்டிப்பாக போடுவேன் சார். நீங்கள் பண்ணுற இதுக்கு நான் இல்லை கண்டிப்பாக போடுவேன்,
டைம் போடுங்க. நான் வேணாம் சொல்றீங்க, தப்பு என் மேலே தான் பரவாயில்லைங்க.
போடுவேன் சார், கண்டிப்பாக போடுறேன். சரிங்க சரிங்க. தப்பு என் மேலே இருந்தாலும் அதை யார் பா பார்த்துப்பாங்க சரிங்களா?
போடுங்க போடுங்க.
ஓகே.